நாலு பேர் நிக்கிற இடத்துல போய் எக்காது கொண்டு அழுதக்கூடாது. நாலு பேர் நிக்கிற இடத்துல போய் அழுதோம்னா நடிக்கிற மாதிரின்றாங்க. யாருமே இல்லாத இடத்துல போய் சிரிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. நேத்து வரைக்கும் நல்லா இருந்தா எனக்கு சுத்த பைத்தியக்காரனா போயிட்டு வா. எங்க சிரிக்கணுமோ அங்க சிரிக்கணும், எங்க அழுகணுமோ அங்க அழுகணும். ஒவ்வொரு சிரிப்புக்கு பின்னணியிலையும் பல வித்தியாசங்கள் இருக்குன்னு கொடுத்த ஒரு நாடு நம்முடைய நாடு. அப்படின்னு என் சிரிப்புல பலரகம். இன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் ஞானி, கண்டவுடன் சிரிக்கக்கூடியவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானமானவன், நிலை உணராமல் சிரிப்பவன் நிதானமற்றவன், ஓயாம சிரிக்கிறவன் பைத்தியக்காரன், ஓட விட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் மட்டுமே மனிதன் வகைப்படுத்தி கொடுத்த பொன்னான தாய் திரு தமிழ்நாடு நம்முடைய நாடு. அதனாலதான் என் நாட்டுக்கு மட்டும் இன்ன வரைக்கும் உயிர் மூச்சு மக்கள் மத்தியில பெருமையை சேர்த்துக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம், மக்களுடைய அரவணைப்பு, இப்படியெல்லாம் மக்களுடைய ஒத்துழைப்புல சிறப்பெல்லாம் சேர்த்துக்கிட்டு இந்த கூட்டம் எந்த இடத்துல நிலை மாறி போகுது? நம்மால கொஞ்சோண்டு காசு பணத்தை பார்த்து அதை பார்த்து ஒரு சிரிப்பு, காசு பணம் குறைஞ்சிச்சுன்னா அங்க ஒரு சிரிப்பு, அங்கதான் நம்ம உழப்பு சிரிப்பா சிரிச்சிரு. பல பேர் பேசும்போது கவனிச்சிருக்கீங்களா தம்பி, நம்மகிட்ட உள்ள காசு பணம் சரி, சொத்து மதிப்பு சரி, இந்த உலகத்துல யார்ட்டுமே கிடையாது. அம்பிட்டு காசு பணமே நம்மகிட்ட மட்டும்தான். எதை வச்சு சொல்றிய? சும்மாவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப கூட பாருங்க, குஜிலியம்பாறையில ஒரு முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன். அப்படியா, பரவாயில்லையே. என் எஸ் நகர்ல அங்க ஒரு நூத்தி ஐம்பது ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன். அது மட்டுமா, திண்டுக்கல் ஓரத்துல இப்போ ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன் நம்மாரு சொல்லுவார். ஆனா எல்லாம் தெரிஞ்ச மண்ணுதே மனுஷனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுமா, அவன் வாங்கி போட்டிருக்கேன்னு சொன்னா சொல்லிட்டு போட்டோம்டா, அவங்க தாத்தனை நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், அவங்க அப்பனை நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், இன்னும் ஆறு வருஷமோ ஒரு வருஷமோ அவனை நான் தான் வாங்கி போட போறேன்னு எல்லாம் தெரிஞ்ச மண்ணு அமைதியா இருக்கும் போது ஒரு மண்ணும் தெரியாம வீணா அடிச்சு கூட குத்திக்கிட்டு சத்தம்னா யாரை சொல்லி என்ன பண்ண? அப்படிப்பட்ட காலச்சூழலை மாற வேண்டும். மனிதனை மனிதன் மதிக்கக்கூடிய மகத்தான சமுதாயம் அமைந்தால் மட்டுமே வாழ்க்கை வெற்றி பெறும் என்ற நல்ல எண்ணத்தை பொதுப்பணியோடு சென்று கொண்டிருந்தாலும் என்னை இந்த உடத்து உயர்த்திய பெருமை சத்தவள் தாயவள் மீனாட்சி. அந்த மீனாட்சியின் திருப்பாதம் அணிந்தால் வாழ்க்கை நம்முடைய வசம் என்பதற்காக காசி விசாலாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, எம்பெருமான் குடியுண்ட மதுரையில் தாயவள் மீனாட்சி. அந்த மீனாட்சியின் பெருமையை என்றும் மறவாத அடியனாக அவளது பொற்பாதம் என்று முழங்கட்டும். பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
அவனி வரு மீனாட்சி
பாண்டிகளாம் சொக்கானிடம் பாதவச்சராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரு மீனாட்சி
பாண்டிகளாம் சொக்கானிடம் பாதவச்சராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி.
அந்த ஊர்கோணம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
வாராடி தேருக்குள்ள அந்த பூமான தோள் மீது போட பல்லாக்கு கிண பவனி வரும் மீனாட்சி
தேருக்குள்ள தேருக்குள்ள பவனி வரு மீனாட்சி.
பாண்டிகனாம் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராசாதி ராஜனுக்கு பூமாட போடு அட திருநாடு, அந்த பூந்தேரு பூட்டி வரும் திருநாடு. வீராதி வீரமுள்ள ராசாதி ராஜனுக்கு பூமாட போடு அட திருநாடு, அந்த பூந்தேரு பூட்டி வரும் திருநாடு. மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் வச்ச மீனாட்சி. ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரைகிட பவனி வரும் மீனாட்சி,
ஏய் பவனி வரு மீனாட்சி.
பாண்டிகனாம் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி. போடாத வேஷங்களை போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, அவர் இடாத பாதைகளை கடந்தாரு.
நடந்தார் நடந்தார்.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, அவர் தேடாத பாதைகளை கடந்தாரு. மறி போற மண்ணு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. வேறென்ன வாடென்ன வெறுப்பான ஆளென்ன நினைத்தத முடிப்பா பாரு, அதுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரைகிட பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரு மீனாட்சி.
பாண்டிகனாம் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்து.
அந்த ஊர்கோலம் ஊருக்குள்ள அவ வாராடி தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள.
பூமால தோள் மீது போட. பல்லாக்கு குதிரைகிட பவனி வரும் மீனாட்சி, பாண்டிகனாம் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி.
பவனி வரு மீனாட்சி. ஏ பாசவச்ச ராசாத்து.
நம்ம ஊர்கோலம் ஊருக்குள்ள அவ வாராடி தெருக்குள்ள பூமால தோள் மீது போட.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள.
பல்லாக்கு குதிரைகிட பவனி வரும் மீனாட்சி பாண்டிகனா தொக்கானிடம் பாசம் கொண்ட ராசாத்தி என்று எல்லாம் உள்ள தாயவள்.
பாபடி வள்ளி மீனாட்சி.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். நானே மேலும் பெருமைகளை கொடுத்து அருமை மாமா கே ஆர் ராமதாஸ் அவர்கள் கலைக்குழு சார்பாக எனக்கு அன்பளிப்படுத்த பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம், வணக்கம். அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம், வணக்கம். ராணி பூவுலகில் தனிப்பட்ட பெருமையை கொடுத்து கொடுத்தாலும் இந்த சுந்தர சோலை அனைவர் வாழ்க்கையில் பெருமை எடுத்தக்கூடிய அற்புத சோலைகள். எனவே அப்படிப்பட்ட திரைச்சோலை மத்தியில் இருக்கும் பொழுது எல்லா வல்ல முருகனுக்கு சொந்தமான வனத்துல ஏதேனும் சத்தம் கேட்பது போல் தெரிகிறது. என்ன சத்தம் அது? கேட்குதுங்க. மொத்த கூட்டம் இன்னைக்கு உள்ளதா இருக்கும் போல. பறவைகளுக்குலாம் உண்ட மயக்கம் தொண்டனை கொண்ட மாதிரி நான் கூட படுத்து தூங்கி இருக்கும் நினைச்சேன். பகுமானமா முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய சிறப்பு என் வாழ்க்கையில நான் எத்தனை வழிகளை பார்த்திருக்கேன், எத்தனை வழிகளை பார்த்திருந்தாலும் பெருமைக்குரிய வழியாக இந்த வழி வழங்கி கொண்டிருக்கிறார். மாணிக்கவள்ளி, மரதவள்ளி, சுந்தரவள்ளி, நீலவள்ளி, பவளவள்ளி, சண்முகவள்ளி, முருகவள்ளி. பகுதி எத்தனை இந்த முருகவள்ளி நீங்க ஏன் சிரிக்கிறீங்க? முருகண்டாவே அழகு நடத்தும். அழகிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய அற்புத வள்ளி. உலகத்தில் எண்ணற்ற பெருமை கொடுத்தாலும் இந்த வனத்துல மட்டும் அவ்வளவு சீரும் சிறப்பும் பெருமை இருந்துகிட்டே. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று போற்றக்கூடிய பொன்னான ஐந்து வனங்களில் நாம் இருக்கக்கூடியது குறிஞ்சிடம். பாரப்பட்டி பாரப்பட்டி முனியாண்டியா பாரப்பட்டி முனியாண்டி அவர்கள் சார்பாக அன்பளிப்படுத்த பெருமை சொத்துள்ளார்கள். அவர்களுக்கு என சார்பாக, கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். இந்த மதிப்பு மட்டும் கூடிக்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பணத்துடைய மதிப்பு இந்த உலகத்துல யாருக்குமே இல்லை. அருளாருக்கு உலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை. அருளும் பொருளும் இல்லாதவருக்கு வாழ்க்கையில் எந்த உலகம் நிலையான உலகம் கிடையாது. இப்ப தாள் கொடுக்கும் போது, அன்பளிப்பு கொடுக்கும் போது ஒவ்வொரு ரூபா நோட்டும் கொடுத்துட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ரூபா நோட்டையும் பார்த்தீங்கன்னா அதுல அதிகபட்சம் இல்லை, எல்லா நோட்லையும் காந்தியினுடைய முகம் இருக்கும். பார்த்திருப்பீங்க, ரொம்ப ஆழமா பார்த்துட்டே இருக்கான். அப்படிப்பட்ட காலகட்டத்துல காந்தி தாத்தாவுடைய புகைப்படம் தான் இருக்கு. சிரிச்ச மாதிரியே இருக்கும் போட்டா. அப்படி பார்த்தீங்கன்னா சிரிச்ச மாதிரியே இருக்கும். இருபதுல ஆரம்பிச்சு ஐம்பதுல இருந்து நூறுல இருந்து இருநூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், இப்படி எந்த தாளை எடுத்தாலும் காந்தியோட முகம் ஒரே மாதிரி சிரிப்பு தான், ஒரே மாதிரி முகம் தான். எந்த நோட்லையும் மாறுதலே இருக்காது. இருபது ரூபா நோட்டு குறைச்சிருக்குன்னு அதுல ஒரு சிரிப்போ, இல்ல ஐம்பது ரூபா நோட்டு அதை காட்டும் கொஞ்சம் கூட இருக்குன்னு அதுல ஒரு சிரிப்போ, இல்ல ரெண்டாயிரம் நோட்டு அதை காட்டும் கூட இருக்குன்னு அதுல ஒரு சிரிப்போ, காந்தியோட முகம் சிரிப்பது அல்ல. எல்லா நோட்லையும் ஒரே முகம் ஒரே மாதிரி சிரிப்பு தான். ஆனா நம்மால மட்டும்தான் கொஞ்சம் எதிர்ப்பதமாவே வாழுவான். ஐம்பது ரூபா நோட்டை பார்த்தா அப்போதைக்கு ஒரு சிரிப்பு, நூறு ரூபாயை பார்த்தா அதை பார்த்து ஒரு சிரிப்பு, ஐநூறு ஆயிரம்னா சொல்லவே தேவையில்ல, விடிய விடிய சிரிப்பு. ஆக எல்லா நோட்டை பொறுத்து நம்ம முகத்துல சிரிப்பு மாறிட்டே இருக்கணும். நம்மளை கொண்டாந்து இங்கேயே அவரை கொண்டாந்து அங்கேயே விட்டு போயிட்டார். சரி போயிட்டு போட்டோம். காலத்துடைய சூழ்நிலைகள் அப்படிப்பட்ட பெருமையை கொடுத்தாலும் நண்டாட்டுடன் தவறண்டு அவரவர் பண்பறிந்த ஆற்றா கடைந்தார் வள்ளுவர். நாடகத்தை nadakam என்ற முறையில பார்க்கும்போது nadakam வெற்றி அடைகிறது. நாடகத்துக்கு அப்பாற்பட்டு இது என்ன nadakam தெரியாம போச்சுன்னா வாழ்க்கையில வீணடிக்கப்படும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல்வேறு செய்திகளை தொகுத்து வரக்கூடிய nadakam. எண்ணற்ற நாடகங்கள் இந்த பகுதியில பார்க்காத நாடகங்களே இருக்காது. பல நாடகங்கள் காத்தவராயன், கருப்புசாமி, எண்ணற்ற நிகழ்ச்சிகள்லாம் பார்த்திருப்பீங்க. பார்த்துக்கூடிய சூழல் அதிகமா இருக்கும். வள்ளி திருமணத்தை காட்டு இந்த பக்கம் அதிகமாக நடக்கக்கூடியது இந்த கருப்புசாமி நடக்கிறது. எண்ணற்ற நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்க நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி இதுல இருக்கு.
எத்தனை நாடகங்கள் பார்த்திருப்பீங்க. ஆனால் கதைக்கு அப்பாற்பட்டு பல சம்பவங்களையும் செய்திகளையும் தொகுத்து சொல்லக்கூடிய ஒரு நாடகமாக ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது வள்ளி திருமணம் மட்டும்தான். ஏன்னா வள்ளி திருமணம் மட்டும்தான் கதைக்கு அப்பாற்பட்டு பல செய்திகளையும் கொண்டாந்து சேர்க்கக்கூடிய ஒரு நாடகமா இந்த நாடகம் விருது கொடுக்கிறது.
ரகு ரகு
கருப்புசாமி பாடல் தயவு செய்து இந்த வேடத்தை நாடக சங்கம் ஏற்றுக்கொள்ளுமா? விளக்கம் தேவை, தயவு செய்து கூறவும். கருப்புசாமி வேஷம் நான் வேடத்தை நாடகம் ஏற்றுக்கொள்ளணும்னா இப்படி புரியலையே. கருப்புசாமி வேஷத்தை ஏத்துக்கிறோம்னு இருக்கிறாரா?
இல்ல மாப்பிள்ள, கருப்புசாமி வேஷம் போட்டு இந்த வள்ளி திருமண நாடகத்துல கருப்புசாமி வேஷம் போட்டு ஆடி வந்தாரு.
ஆமா
இந்த நாடகத்தை வள்ளி திருமணம் நாடக சங்கம் ஏத்துக்கிறமான்னு கேட்கிறாங்க.
அப்படின்னு கேட்கிறாங்க.
இது ஆட சொன்னது யாரு?
ஆட சொன்னது யாரு?
ஊருக்காரர் தானே.
ஆமா,
ஊருக்காரர்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் என்ன இருக்கு? நீ
நாங்க கருப்புசாமி.
கண்டிப்பா உண்மை.
ஆட சொன்னது சொல்லலாம்.
ஆனா உன் நல்லா தெரிஞ்சுக்கணே, கருப்புசாமி வேஷம் போட்டு ஆடுறாங்க, இந்த நாடகத்துக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்றத அண்ணன் தொகுத்து கேட்டிருக்காப்புல.
அதை வந்து
ஆனா அவன் நல்லா தெரிஞ்சுக்கிறோன்னா சம்மந்தம் இருக்குமான்னா சம்மந்தப்படுத்தி நம்ம பேசக்கூடிய சிறப்பு இருக்கு. ஆனா இந்த வள்ளி திருமண கதையில எண்ணற்ற பெருமைகள் எத்தனை சிறப்புகள் அடைந்தாலும் இன்ன வரைக்கும் சங்கரதாஸ் சுவாமி நடத்த பொறுத்தவரை கருப்புசாமி என்ற கதாபாத்திரம் வள்ளி திருமணத்துல கிடையாது. வள்ளி நாரதர் முருகனுடைய தர்க்கம், நாரதரோட மேலோட்டமா காணத்துல சத்தத்தை கேட்டுட்டு போறாந்த செய்தி, அதுக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவங்கள். ஆனா அந்த கருப்புசாமி வேஷம் நடந்த வேணா மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கோ அந்த நிகழ்ச்சியை பொறுத்து புதுமுகமா பூத்தலாம் அப்படின்னு இருக்காங்க, கிராமத்துல இருந்து போட்டிருக்கலாம். ஆனால் சம்பந்தம் இருக்கா இல்லையா, சம்பந்தப்படுத்தி நம்ம பேசக்கூடிய சிறப்பு நாடகத்துல இருக்கு. சங்கரதாஸ் சுவாமிகள் கதையை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஆனா கருப்புசாமி யாருடைய பிள்ளையாக இன்ன வரைக்கும் வரலாறு சொல்கிறது? ஆரம்ப காலகட்டங்களில் இருந்து சீதையாகப்பட்டவள் லவன் குசன்ற பிள்ளைகளை பெற்றிருக்கும் பொழுது எது உண்மையான பிள்ளைன்னு தெரியல. அப்ப உண்மையான பிள்ளை எது என்பது தெரிய வேண்டியதற்காக அக்னி பரீட்சை வைக்கிறாங்க. அது உண்மையான பிள்ளை வெளியே வந்திருக்கு. இன்னொரு பிள்ளை மட்டும் கருகி போகுது. கருகி போய் வந்தாலும் நீ ஏன் பிள்ளை தானே, கருங்கட நிறத்தோடு இருந்தாலும் கருப்புசாமி என்று பேர் வருவாய். இன்றைக்கு கருப்புசாமி கொடுத்த வரலாறுகள் உண்டு. அது கொஞ்சம் ஓரமா உட்காந்துக்காங்க வாங்க. எங்க பார்த்தாலும் சாமி தான். சாமியினுடைய அனுக்கிரகத்தினால நாடகம் நல்ல முறையில போயிட்டே இருக்கு. அதனால அப்படி ஒரு பெருமை இருக்கு. ஆக எத்தனை சிறப்புகள் உண்டு. சம்பந்தம் இருக்கா அப்படின்னா சங்கரா சுவாமி நாடுகள்ல சம்பந்தம் கிடையாது. ஆனால் கருப்புசாமி யாருடைய பிள்ளையா வரைக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்? எம்பெருமான் ராமனுடைய பிள்ளை, அந்த கோபாலுடைய பிள்ளையாத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப கோபாலகிருஷ்ணன் யாரு? என் பாட்டேன் பெருமாள். அப்ப பெருமாளுடைய பேரே இந்த நாடகத்துல நான் இருக்கேன். அப்ப அவரும் வேற மாதிரி இல்லாம மயனுடைய அம்சம். அப்ப மயனா இருக்கக்கூடியவர் கருப்புசாமி. வள்ளி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கதைக்கு சாராம்சம் வந்து வள்ளிக்கே தெரியாது. அவர் மான்மகள். யாருக்கு யாருக்கு பிறந்தவள்? உலகம் போற்றக்கூடிய மகாவிஷ்ணுடைய திருவடியிலிருந்து பிறந்தவள் தான் வள்ளி. எனவே மகாவிஷ்ணுடைய பிள்ளைதான் வள்ளியும், அதே மகாவிஷ்ணுடைய பிள்ளைதான் கருப்புசாமி. ரெண்டு பிள்ளையும் ஒரு இடத்துல சந்திக்கிறனால தவறு இல்லை, ரெண்டு பிள்ளைதான். இதனால் கதையின் சாராம்சம் தொட்டு வந்ததுனால தப்பு கிடையாது. சங்கரன் எழுதிய நாடகத்தில் வள்ளி கிடையாது கருப்புசாமிக்கு. ஆனால் வந்ததுனால ஒன்றும் தவறு கிடையாது, புதுமுகமா இருக்குன்னு போட்டிருக்கலாம். இருக்கக்கூடிய சிறப்பு மக்களுடைய ஒத்துழைப்பு. எனவே மகாவிஷ்ணுடைய பிள்ளைதான் ரெண்டு பேருமே. அதனால காலம் கடந்து உங்களுடைய புதுமுகமா போயிட்டு இருக்கா. அப்ப போறக்கூடிய நாடகங்கள்ல எண்ணற்ற சிறப்பு நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு புதுமுகமா பண்ணுறதுக்காக பல நிகழ்ச்சிகள் மக்கள் மத்தியில் ஆர்வம் படணும் அப்படின்றக்காக கதைப்படுத்திக் கொண்டாங்க. ஆரம்பத்துல தெருக்கூத்துகளா இருந்த நிகழ்ச்சி இன்னைக்கு வளர்ச்சி மட்டும் மேடை நாகரிகம் வந்திருக்கு. நாளைக்கு இளைஞர்கள் தலைமுறை மாற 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 கண்ணோட்டங்கள் மாறலாம், மேலும் பல நிகழ்ச்சிகள் புதுப்பட்டு போகலாம். எனவே புதுப்பொடிவோடு நாளுக்கு நாள் இந்த நாடகம் வளர்ச்சி அடைந்து அது வேற கண்ணோட்டத்தில் போயிட்டு இருக்குமே தவிர ஒரே சிந்தனைகளுக்கும் சொல்ல முடியாது. ஆக பல்வேறு கலைகளும் வாழட்டும், நாமும் வளர்வோம், கலைகளும் வாழட்டும். எல்லா கலைகளும் வாழ்ந்தால் நாடு நல்லா இருக்கும். அந்த கலை இந்த கலை அல்ல, எல்லா கலையும் நாடக கலை வளர்க்கக்கூடிய நல்ல உலகங்கள். எனவே உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள், நன்றிகள். வணக்கம், வணக்கம் அன்புள்ளங்களுக்கு சிறந்தார்ந்த வணக்கங்கள். எனவே அப்படிப்பட்ட பெருமைகள் உண்டு. பூமனைகள் மனித வாழ்க்கையில் எத்தனை சிறப்புகள் நடந்தாலும் இந்த பெருமை எண்ணற்ற நிகழ்ச்சிக்கு மத்தியில பல காலங்களது வாழக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த கலை போய்கிட்டு இருக்கு.